இதோ உதவி. பணத்தை ஈர்க்க விரும்புகிறீர்களா? நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள் வடிவில் உதவி வழங்குவதே இந்த புத்தகத்தின் தலைப்பு மற்றும் நோக்கம். நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளை ஆராய்வதற்கும் சோதிப்பதற்கும் தொகுப்பதற்கும் என் வாழ்க்கையின் நாற்பது ஆண்டுகளை அர்ப்பணித்த நான் மீதமுள்ள ஆண்டுகளை எனது புத்தகங்கள், பத்திரிகை கட்டுரைகள் மற்றும் தேசிய அளவில் ஒருங்கிணைக்கப்பட்ட செய்தித்தாள் கட்டுரைகள் மூலம் இந்த நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளின் மகத்தான புதையலை வெளியிட்டு விநியோகிப்பதில் பங்களிக்க ஓய்வு பெற்றேன். இது மில்லியன் கணக்கான வாசகர்களைச் சென்றடைகிறது. இந்த வாசகர்களில் பலர் எனக்கு எழுதும் அளவுக்கு அன்பாக இருக்கிறார்கள். மேலும் வெற்றி என்பது பலருக்கு பல விஷயங்களை குறிக்கும் அதே வேளையில் பெரும்பாலான மக்கள் பணத்தை வெற்றியின் கூறுகளில் ஒன்றாகச் சேர்ப்பதைக் கண்டறிந்துள்ளேன். பணம் பல தேவையான மற்றும் பயனுள்ள செயல்கள் மற்றும் சேவைகளைச் செய்வதற்கான வழிமுறைகளையும் திறனையும் வழங்குகிறது. ஏனெனில் இது இயற்கையானது மற்றும் சரியானது. நிறைய பணம் சம்பாதிப்பதற்கான நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள் பற்றி எனக்கு எழுதும் பெரும்பாலான வாசகர்கள் செயலற்ற வங்கிக் கணக்கில் சேமித்து வைப்பதற்கு அதிக பணம் விரும்புவதில்லை. அவர்கள் பணத்தை ஒரு பயனுள்ள காரியத்தை சாதிக்க விரும்புகிறார்கள். எனவே மில்லியன் கணக்கானவர்களுக்கு அமெரிக்காவின் வெற்றி ஆலோசகராக எனது நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளில் பணத்தை ஈர்ப்பதற்கும் பெறுவதற்கும் பல வழிகளை நான் தொடர்ந்து சேர்ப்பேன். மேலும் நான் பணம் என்ற வார்த்தையை பயன்படுத்தும்போது நான் நிறைய பணத்தை அர்த்தப்படுத்துகிறேன். இந்த புத்தகத்திலும் எனது பிற புத்தகங்களிலும் உள்ள பல அத்தியாய பாடங்கள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பணத்தை ஈர்ப்பதற்கும் பெறுவதற்கும் பயன்படுத்தப்படலாம் என்பதை நீங்கள் காண்பீர்கள். அத்தியாய பாடம் குறிப்பாக பணத்தில் கவனம் செலுத்தாவிட்டாலும் கூட. இருப்பினும் இந்த அத்தியாயத்தில் நாம் குறிப்பாக பணத்தில் கவனம் செலுத்துவோம். உண்மையில் பணத்தையே ஒரு உளவியல் செறிவு பொருளாக பயன்படுத்துவோம். இது ஒரு நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறை, ஏனெனில் பெரிய அளவிலான பணத்தை ஈர்க்கவும் பெறவும் நீங்கள் பண உணர்வுடன் இருக்க வேண்டும். பெரிய அளவிலான பணத்தை ஈர்ப்பதற்கும் பெறுவதற்கும் தெரிந்த நிதி ஆலோசகர்கள், பொருளாதார வல்லுநர்கள், உளவியலாளர்கள், வெற்றி ஆலோசகர்கள், நிபுணர்கள் அனைவரும் பண உணர்வுடன் இருப்பது ஒரு முக்கிய அவசியம் என்பதை ஒப்புக்கொள்கிறார்கள். இந்த புத்தகம் முழுவதும் பணம் உட்பட நீங்கள் விரும்புவதை ஈர்ப்பதற்கும் பெறுவதற்கும் பல உளவியல் முறைகளை காண்பீர்கள். கற்பிக்கப்படும் முக்கிய முறைகளில் ஒன்று, நீங்கள் எதை வேண்டுமானாலும், உதாரணமாக மனப்படங்கள் மூலம் ஒரு நிலையான விழிப்புணர்வை பேணுவது என்பதை நீங்கள் காண்பீர்கள். அது பணத்திற்கு பொருந்தும். நீங்கள் மனப்படங்களை பயன்படுத்தலாம். பணக்காரராக சிந்தியுங்கள்.
ஒரு மில்லியன் சம்பாதிக்கவும் என்ற இலக்கு கட்டளையை பயன்படுத்தலாம். நீங்கள் செறிவு பொருட்களை பயன்படுத்தலாம். சில இந்த புத்தகத்தில் பட்டியலிடப்பட்டுள்ளன. இந்த அத்தியாயத்தில் பணத்துக்கு மிகவும் பயனுள்ள செறிவு பொருளைப் பற்றி நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அது பணம்தானே. இது ஒரு டாலர் பில் புத்தகக் குறி. இப்போது உங்கள் கைகளில் பணத்தை ஈர்ப்பதற்கும் பெறுவதற்கும் பல நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளை கற்பிக்கும் ஒரு புத்தகம் உள்ளது. இப்போது இதைச் செய்யுங்கள். ஒன்று, ஒரு நூறு ரூபாய் எடுத்து இந்த புத்தகத்தில் வைக்கவும். இதனால் நீங்கள் படிக்கும்போது புத்தகத்தின் மேற்புறத்திற்கு மேலே எல்லா நேரங்களிலும் தோன்றும். இரண்டு, பிறகு நீங்கள் படிப்பதை நிறுத்த வேண்டியிருக்கும் போது உங்கள் அடுத்த வாய்ப்பில் நீங்கள் படிக்கத் தொடங்க விரும்பும் இடத்தை குறிக்க ஒரு நூறு ரூபாய் குறியாக பயன்படுத்தவும். மூன்று, உங்கள் ஒரு நூறு ரூபாய் புத்தகக் குறியின் கவனிக்கும் சக்தியை இக்கண்டு நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். முதலில் உங்கள் ஒரு நூறு ரூபாய் புத்தகக் குறி ஒரு நனவான செறிவு பொருளாக இருக்கும், மேலும் உங்கள் நனவான கவனத்தை கட்டளையிடும். நான்கு, பின்னர் அது உங்கள் ஆழ்மனதில் அதன் பண உணர்வுள்ள தோற்றத்தை ஏற்படுத்தத் தொடங்கும், மேலும் படிப்படியாக உங்கள் ஆழ்மனம் செறிவை எடுத்துக்கொள்ளும். இதனால் எப்போதும் வெளிப்படும் ஒரு நூறு ரூபாய் புத்தகக் குறி உங்கள் நனவான கவனத்தை உங்கள் வாசிப்பிலிருந்து திசை திருப்பாது, ஆனால் அது உங்கள் இலக்கை அடையும் ஆழ்மனதில் தீவிரமான, தொடர்ச்சியான பதிவுகளை உருவாக்கும். இதில் மற்றும் எனது பிற புத்தகங்களில் நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளை படிக்கும்போது ஒரு நூறு ரூபாய் புத்தகக் குறியை பயன்படுத்துவது குறிப்பாக பணத்தை ஈர்ப்பதில் முறைகளுக்கு பெரிதும் அதிகரித்த முடுக்கத்தை அளிக்கும். உங்கள் பாக்கெட்டிலோ அல்லது பணப்பையிலோ உள்ள நாணயங்களை பணத்தை ஈர்க்க செறிவுப் பொருட்களாகவும் பயன்படுத்தலாம். இதை எப்படி செய்வது என்பது இங்கே. ஒன்று, உங்கள் நோக்கம் பண உணர்வுள்ளவராக இருப்பதன் மூலம் உங்கள் சர்வவல்லமையுள்ள ஆழ்மனதை வாய்ப்புகள், தனிப்பட்ட தொடர்புகள் மற்றும் பெரும் செல்வத்தை பெறுவதற்கான வழிமுறைகளை உங்களுக்கு வழிநடத்த அல்லது ஈர்க்க நீங்கள் வழிநடத்துகிறீர்கள் அல்லது கணினிமயமாக்குகிறீர்கள். மூன்று, நீங்கள் விரும்புவதைப் பெற உங்கள் ஆழ்மனதை பயன்படுத்துவது இந்த புத்தகத்தின் பல்வேறு அத்தியாயங்கள் மற்றும் பிரிவுகளில் விரிவாக விவரிக்கப்பட்டுள்ளது. எனவே இங்கே உள்ள அனைத்து முறைகளையும் மீண்டும் செய்ய மாட்டோம். ஆனால் உங்கள் ஆழ்மனதில் ஒரு சக்தி வாய்ந்த இலக்கு கட்டளையை எவ்வாறு பதிய வைப்பது என்பதை விளக்குவோம். நான்கு, உதாரணமாக ஒரு மில்லியனை உருவாக்குங்கள் என்ற செல்வத்திற்கான இலக்கு கட்டளையை பயன்படுத்துவோம். ஐந்து, முறை என்னவென்றால் உங்கள் இலக்கு கட்டளையை மீண்டும் மீண்டும் செய்வது.
ஒரு மில்லியனை உருவாக்குங்கள். நீங்கள் தனியாக இருந்தால் சத்தமாக, மற்றவர்கள் இருந்தால் அமைதியாக உங்களுக்குள். ஆறு. உங்கள் இலக்கு கட்டளையை ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான முறை திரும்பத் திரும்பச் சொல்வதன் மூலம் உங்கள் ஆழ்மனதில் ஒரு மில்லியனை உருவாக்குங்கள் என்று தீவிரமாக பதிய வைப்பீர்கள். ஏழு. வாரங்கள் மற்றும் மாதங்களில் அதைச் செய்வதன் மூலம் நீங்கள் பண உணர்வுள்ளவராக மாறுவீர்கள். நீங்கள் பணக்காரர் என்று நினைப்பீர்கள். அப்படித்தான் நீங்கள் பணத்தை ஈர்க்கிறீர்கள். எட்டு. அதே நேரத்தில் பணத்தை கையாளும்போது ஒரு மில்லியனை உருவாக்குங்கள் என்ற உங்கள் இலக்கு கட்டளையை உங்கள் ஆழ்மனதில் மிகவும் தீவிரமாக பதிய வைக்கிறீர்கள். ஒன்பது. எனவே ஒரு கையில் மூன்று முதல் ஆறு நாணயங்கள் வரை பிடித்துக் கொள்ளுங்கள். பின்னர் ஒரு நாணயத்தை உங்கள் மற்றொரு கையில் வைத்து உங்கள் இலக்கு கட்டளையை நான்கு முறை வலுக்கட்டாயமாக மீண்டும் செய்யவும், ஒரு மில்லியன் சம்பாதிக்கவும். பத்து. பின்னர் உங்கள் மற்றொரு கையில் மற்றொரு நாணயத்தை வைத்து மீண்டும் உங்கள் இலக்கு கட்டளையை நான்கு முறை மீண்டும் செய்யவும், ஒரு மில்லியன் சம்பாதிக்கவும். பதினொன்று. ஒரு மில்லியனை உருவாக்கு என்ற உங்கள் இலக்கு கட்டளையை நான்கு முறை திரும்பத் திரும்பச் சொல்லி, ஒவ்வொரு முறையும் அனைத்து நாணயங்களையும் ஒரு கையிலிருந்து மற்றொரு கைக்கு மாற்றும் வரை இதைத் தொடர்ந்து செய்யுங்கள். பன்னிரண்டு. பின்னர் நாணயங்களை ஒவ்வொன்றாக உங்கள் மற்றொரு கைக்கு மாற்றவும். ஒவ்வொரு நாணயத்தையும் மாற்றுவதன் மூலம் உங்கள் இலக்கு கட்டளையை நான்கு முறை மீண்டும் செய்யவும். நாணயங்களை மாற்றுவதையும் உங்கள் இலக்கு கட்டளையை ஒவ்வொரு நாளும் முடிந்தவரை அடிக்கடி மீண்டும் செய்வதையும் தொடரவும். உங்கள் எண்ணங்கள் உங்கள் எதிர்காலமாக மாறும். பணக்காரராக சிந்தியுங்கள், நீங்கள் பணத்தை ஈர்ப்பீர்கள்.